வணக்கம். பட்டமும் பதவியும் நம்மளை தேடி வரணும் அப்படின்வாங்க வந்து. அது பொதுவாக எல்லாரும் சொல்கிறது தான் வந்து. நாமளாக போட்டு ஒரு பட்டத்தை போட்டுக்கிறது, பதவி போட்டுக்கிறது, நாமளாக வந்து வாழ்க்கைன்னு சொல்லிக்கிறது, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. எல்லாரும் தேடி கொடுக்கணும், அதுவாக வரணும். நாம் செய்யறதை வச்சு தான் வந்து நம்ம கண்ணாடி முன்னாடி பார்க்குற மாதிரி தான். அதை தான் இப்போ அஜித்துக்கு நடந்திருக்கு. இந்த பத்ம விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பத்ம விருதுகள். அந்த பத்ம விருதுகளில் வந்து பத்ம பூஷன் விருது AjithKumar அவர் கிடச்சிருக்கு. இப்போ பாருங்கள், ஒரு மனுஷனுக்கு வந்து என்னை அல்டிமேட்னு கூப்பிடாதீங்க, என்னை தலைன்னு கூப்பிடாதீங்க, என்னை வந்து ஏகேன்னு கூட கூப்பிடாதீங்க, அஜித்துன்னு கூப்பிடுங்க, அஜித்குமார்னு கூப்பிடுங்க அப்படின்னு ஒரு பட்டமே வேணாம், எனக்கு எதுவுமே வேணான்னு சொன்ன ஒரு நபருக்கு ஒரு அரசாங்கமே, இந்திய அரசாங்கமே சேர்ந்து இவ்வளோ பெரிய ஒரு ஒரு விருதை கொடுக்குறாங்க. நாட்டின் மிக முக்கியமான விருது வந்து பத்மபூஷன் விருது. முதல் விருது வந்து பத்ம விபூஷன் ஒன், பத்மபூஷன் ரெண்டாவது, பத்மஸ்ரீ மூன்றாவது, பாரத ரத்னா அதை விட ஐய பெரிய விருது. இந்த விருது அஜித்துக்கு அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட உடனே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு மிக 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 தகுதியான ஒருத்தர் தான் அப்படின்ற மாற்று கருத்து இல்லவே இல்லை வந்து. ஏன்னா இந்த விருதுகள்லாம் வந்து சாதாரணமாக கொடுக்கறதில்ல வந்து. அவருடைய பின்புலம், அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி வெறும் இது கலைக்காக தான் கொடுத்துருக்காங்க. கலையும் தாண்டி ஒரு பொது சேவைன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு மனிதனாக வந்தோம், வாழ்ந்தோம், போயிட்டோம் அப்படின்னு இல்லாமல் வந்தோம், வாழ்ந்தோம், நின்னோம், செஞ்சோம், அதுதாங்க அஜித். இப்போ நடந்தது கார் ரேஸு. கார் ரேஸில் வந்து ஒரு இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா அந்த மூன்றாவது இடத்துல வந்து அப்படி ஒரு தெரிக்க விட்டாப்புல. அதெல்லாம் தாண்டி அவர் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான் வந்து, ஏங்க எப்போ பார்த்தாலும் அஜித் வாழ்க, விஜய் வாழ்கன்னு நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க? எந்த நடிகனுக்கு இப்படி ஒரு கெட்ஸு உண்டுங்க வந்து? நீங்கள் வாழ்க வாழ்கன்னு காசு கொடுத்து சொல்லக்கூடியவன் தான் நடிகை வந்து. பொதுவாக நான் தவறாக சொல்ல, எல்லாரையும் சொல்ல, வாழ்க வாழ்க கோஷம் போடுறதுக்கு இப்படி ஒரு கூட்டம் நமக்கு வரலையே அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கவங்க தான். ஆனால் நீங்கள் போய் வாழுங்க, நீங்கள் போய் உங்கள் அப்பா அம்மா பாருங்கள், நீங்கள் உங்கள் தொழிலை பாருங்கள், நீங்கள் தலை நிமிர்ந்து மேலே வாங்க, நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி இந்த பத்மபூஷன் விருதுக்கு அஜித் தகுதியானவரா என்பதால் நூற்றுக்கு நூற்றி ஒரு பர்சன்ட் தகுதியானவர் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை வந்து. இப்போ அதுக்கு அவர் ஒரு உருக்கமான ஒரு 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 கடிதம் ஒன்று போட்டிருக்காரு வந்து X வலைதளத்தில். அதுக்கு முன்னாடி வந்து அஜித்தோடைய அந்த பயணம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதான் ஒரு மனிதன் அப்படி கொண்டு வர ஒரு பயணம். அது ஒரு சாதாரண ஒரு ஒரு மாடலிங் பண்ண ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞன், ஒரு பைக் ரேஸ் மேலே ஆர்வமுள்ள ஒரு இளைஞன், மாடலிங் பண்ணக்கூடிய ஒரு இளைஞன், ஒரு சினிமா மேலே ஒரு ஆர்வம் வருது. சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லை.
ஏன் நீ போய் சினிமா நடிச்சுக்கிட்டு இருக்கணும், டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணு அப்படின்னு ஈரோடுக்கு அவங்க அம்மா அமுச்சு வைக்கிறாங்க. அந்த தாயார் வந்து மோகினி அமுச்சு வைக்கிறாங்க. இவர் ஈரோடுக்கு போய் அந்த மெட்டீரியல்லாம் வாங்குறாரு. ஆனால் அவங்க அப்பா ஒரு வார்த்தை சொல்கிறாரு அஜித்தை கூப்பிட்டு, எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தை வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஒருத்தரை வந்து செய்ய வைக்கக்கூடாது, ஒருத்தரை கட்டாயப்படுத்தி செய்யக்கூடாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா மகன்களுக்கும் அப்பா வந்து ரோல் மாடல். அப்போ அவங்க தந்தை சுப்பிரமணியன் என்ன சொல்கிறாரு, கூப்பிட்றாரு, கூப்பிட்டு உன்னுடைய ஆம்பிஷன் என்னன்றாரு. அப்போ நான் மாடலிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சினிமாவுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா, சினிமா ரொம்ப கஷ்டமான விஷயம் பா, உனக்கு ஒரு டார்கெட் தர, ஒரு ரெண்டு வருஷம் நீ போய் ஒரு விருப்பமான அந்த சினிமாவுக்கு ட்ரை பண்ணு, ரெண்டு வருஷத்தில் கிடைச்சதுன்னா நீ ஓகே, கிடைக்கலன்னா அம்மா விருப்பப்படி நீ வந்துருன்றார், ஓகே அப்படின்றார். அதுதாங்க ஒரு தந்தை வந்து ஒரு மகனுடைய ஆசாபாசங்களுக்கு குறுக்க இருக்கக்கூடாது. ஒரு மகன் எதை விரும்புகிறாரோ அதை செஞ்சு கொடுக்கணும். அதுதான் அப்பா தான் ரோல் மாடல் அப்படின்னு மாற்றுக்கிறது இல்லை. அதே போல் ஒரு முயற்சி பண்ணுறாரு. சினிமா அவ்வளோ சாத்தியமான விஷயம் கிடையாது என்பது அஜித்துக்கு புரிய வருது. அதுவும் சினிமா பின்புலம் இல்லாமல் சினிமாவுக்குள் நுழைந்தால் என்ன ஆகும்னு, அதுவும் உடனடியாக ஒரு பெரிய வெற்றி கிடைச்சா அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வது, அந்த வெற்றிக்கு பின்னால் முதுகில் குத்தக்கூடியவர்கள் எவ்வளோ பேர். முதுகில் குத்துனாங்க, முதுகில் முப்பத்தி ரெண்டு ஆப்ரேஷன் நடந்தது. அதெல்லாம் தாண்டி ஒரு அமராவதி படத்தில் நடிக்க ஆரம்பித்து ஒவ்வொன்றா அப்படி சில தோல்வி படங்கள் வந்து வான்மதி, காதல் கோட்டை அப்படின்னு வந்து வாலி, ஒரு ஒரு உச்சத்தை அடைஞ்ச பிறகு ஒட்டுமொத்த ரசிகர்களும் தலை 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 தலைன்னு கொண்டாட பிறகு அப்படியே பார்த்த பிறகு எல்லாருக்கும் ஒரு மாதிரி மனதில் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? அவர் கவனிக்கிறார் வந்து, எதுக்கு இவங்க வந்து நம்ம பின்னாடி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் அவங்கள ஏதோ ஒரு விதத்தில் நான் சந்தோஷப்படுத்துகிறேன், அதுக்காக ஒட்டுமொத்தமாக ஒரு ஃபேமிலியும் தன்னுடைய வாழ்க்கையையும் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து என் கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறது, நான் போகிற இடம்லாம் பைக்கில் ஓடி வர்றது, அப்புறம் நான் நிற்கிற இடத்தெல்லாம் கூட்டம் கூட்டுறது, நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தால் கும்பல் கும்பலாக வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, சிட்டிசன் படத்தினுடைய படப்பிடிப்பு ஒரு கோர்ட் சீன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சென்னையில் உள்ள எக்ஸ்பிரஸ் அவென்யூ, அப்போ வந்து எக்ஸ்பிரஸ் எஸ்டேட், அதுக்குள்ளே தான் தினமணி இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆஃபீஸ் இருந்தது. அதனுடைய பின்பகுதியில் ஒரு பழங்காலத்து கட்டடம், ஒரு பிரிட்டிஷ்காரன் காலத்து கட்டடம் இருக்கும். அது கோர்ட் சீன் தான் பெரும்பாலும் அங்கே எடுப்பாங்க, இல்லைன்னா போலீஸ் அதிகாரியாக அது சம்மந்தப்பட்ட காட்சி தான் எடுப்பாங்க. அப்போ நான் போயிட்டு ஒரு இன்டர்வியூக்காக சிட்டிசன் படத்துக்கு நின்றுட்டு இருக்கேன். அந்த அத்திப்பட்டி சம்மந்தப்பட்ட காட்சிகள், அஜித் மீனா சம்மந்தப்பட்ட காட்சிகள், அந்த எக்ஸ்பிரஸ் எஸ்டேட்டில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்து நூற்றி ஐம்பது பேர், அந்த நூ கிட்டத்தட்ட நூறு பேர் அந்த சிட்டிசன் கெட்டப்பில் இருக்காங்க. அஜித் போட்ட ஒரு கெட்டப்போடு நின்றுக்கிட்டு இருக்காங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. அவர் ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு சில பேர்கிட்ட கூப்பிட்டு கேட்குறாரு வந்து, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க நீங்கள், இதெல்லாம் ஏன், உங்கள் அப்பா அம்மா பார்த்தா என்ன நினைப்பாங்க, வேணாங்கன்னு. அப்போவே அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்தாச்சு. ஆனால் கூட இருக்கிறவங்களாம் வந்து இது மாதிரி ரசிகர்கள்லாம் நீங்கள் விரட்டி விடாதீங்க, வெறுக்காதீங்க, அவங்களாம் போயிட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் கிடையாது அப்படின்னா அவர் என்ன சொல்கிறார், நான் வெறுக்கலை, விரட்டி விடல, அவங்க வேலையை முதல்ல பார்க்கட்டும், அதுக்கப்புறம் என் வேலையை வந்து வரட்டும் அப்படின்னு. அதெல்லாம் தாண்டி ரசிகர் மன்றத்தை கலைச்சார், எனக்கு வேணா நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொன்னார். இது எல்லாம் தாண்டி அஜித்துக்கு அவள் தாங்க ஃபேன்ஸே இல்லைங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு தலை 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 தலைன்னு கொண்டாடுற அளவுக்கு ஆயிருக்குது. அப்படி ஒரு ஒரு விமர்சனம் வந்தது. ஆனால் அதுதான் அதிகப்படியான ஒரு பெரிய இதுவாகிப்போச்சு. இப்போ VidaaMuyarchi பிப்ரவரி ஆறாம் தேதி காத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு கார் ரேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதியிலிருந்து தான் இந்த பத்ம விருதுகள் வந்து இந்திய அரசினால் ஜனாதிபதி கையிலால் கொடுக்கப்பட்டது. இந்த விருது வந்து இந்திய குடிமகனாக நாம் பிறந்ததற்கு மிகப்பெரிய விருதுன்னு சொல்கிறோம். அதுதான் அஜித் வந்து உணர்ச்சி வச உணர்ச்சி வசப்பட்டு இல்லை, மகிழ்ச்சியினுடைய எல்லைக்கே அவர் போட்டிருக்கார். முக்கியமான ஒரு விஷயம் இந்த நேரத்தில் சொல்லணும்னா, கடந்த ஆண்டு மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மறைந்த பிறகு அவருக்கு இந்த பத்மபூஷன் விருது கொடுத்தப்ப கூட பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சிலாம் வந்தது. ஏங்க அவர் உயிரோடு இருந்தப்படி கொடுக்கக்கூடாதா, அவர் வந்து எந்த சேவையாக ஆற்றலையா, இந்த மக்களுக்காக அவர் உழைக்கலையா அப்படின்பொழுது அது தேமுதிகன்னு ஒரு கட்சி அவருக்கு வந்து குறுக்க நின்னதுனால அவரை வந்து அரசியல்வாதியாக பார்த்தார்கள். அவர் இறந்த பிறகுதான் அவரை மனிதனாக, மனிதநேயம் மிக்கவராக இவ்வளோ பெரிய கூட்டம் அவருக்கு வந்த பிறகு தான் தெரிஞ்சது வந்து அப்படின்னு அவங்க த துணைவியார் கூட திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கூட நான் அதை வந்து வாங்க விரும்பலைன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். இல்லை, எங்களுடைய பாரத பிரதமர் மோடிக்கு வந்து ரொம்ப பிடித்தமானவர் வந்து கேப்டன் விஜயகாந்த். இதெல்லாம் தாண்டி அவருக்கு ஏன் இந்த விருது கொடுக்குறோம் அப்படின்னா, பல திரைப்படங்களில் ஒரு சிறந்த போலீஸ் அதிகாரியாக, நேர்மையான போலீஸ் அதிகாரியாக நடித்து கண்முன்னே கொண்டு வந்தவர் தான். அதை விட வேறு என்ன சேவை வேணும் அப்படின்னு அவர் உயிரோடு இருந்திருந்தால் கொடுத்துருந்தா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார். ஓகே, அதெல்லாம் தாண்டி இப்போது அஜித்துக்கு கொடுத்துருக்கிறதுக்கான கலை, கலையை தாண்டி அவருடைய பொது தொண்டு, இடதுகை செய்வது வலதுகைக்கு தெரியாது, வலதுகை செய்வது இடதுகைக்கு தெரியாமல் செய்கிற அந்த உதவிதான். இதெல்லாம் தாண்டி அவருடைய அந்த ம மகிழ்ச்சியான ஒரு வெளி ஒரு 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 ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துருக்காரு. என்னென்னா, ஒரு நாட்டின் குடிமகனாக எனக்கு இந்த உயரிய விருது கொடுத்துருக்கிற ஜனாதிபதிக்கும் பாரத பிரதமருக்கும் என்னுடைய முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதெல்லாம் தாண்டி என்னுடைய சினிமா பயணத்தில் எனக்கு ஆரம்பத்திலிருந்து ஒத்துழைச்சவர்கள், என்னுடன் இருந்தவர்கள், என் ரசிகர்கள் அனைவருக்கும் நன்றி. இதை தாண்டி இந்த மோட்டார் பந்தய நடக்கல, இதில் என்னுடன் ரொம்ப காலம் பயணித்து இருக்கிறாங்களா அவங்களுக்கும் நன்றி. அதை தவிர பார்த்திங்கன்னா இந்த இந்திய மோட்டார் கழகம், அப்புறம் அஜித்குமார் மோட்டார் இது, அப்புறம் இந்திய rifle association, Tamil Nadu rifle association, இன் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு கழகம், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவருடைய காரில் கூட அந்த லோகோ போட்டிருந்தது. ஏன்னா விளையாட்டு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், அதுக்குள்ளே அரசியலை சேர்க்காதீங்க. ஏன்னா அந்த லோகோ போட்ட பிறகு கூட சொன்னாங்க, அவர் வந்து உதயநிதிக்கு வேண்டப்பட்டவர், அவர் டிஎம்கேக்கு பிரச்சாரம் பண்ண போகிறாரு, இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அவர் அஜித் சொன்னது என்னென்னா, எல்லாரும் ஒவ்வொரு அவங்களுடைய ஒரு தனித்திறமையை காட்டணும், அவங்களுடைய பவரை தெரிஞ்சுக்கணுன்னா தயவுசெய்து உங்கள் குழந்தைங்களை விளையாட்டில் இப்போவே வந்து அவங்கள ஆர்வப்படுத்துங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லிட்டு கடைசியாக ஒரு உருக்கமான ஒரு விஷயத்தை சொல்கிறார்.
அதை நம்ம ஆரம்பத்தில் சொன்ன அது மாதிரி தான். என்னுடைய தந்தை சுப்பிரமணி அவர் உயிரோடு இருந்திருந்தால் இந்த விருது வாங்கினதுக்கு அப்படி பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பார் அப்படின்னு. ஏன்னா இந்த திரைத்துறைக்கு வருவதற்கு, அஜித் வருவதற்கு மிக மிக முக்கிய காரணமாக இருந்தவர் அவருடைய தந்தை தான். அவருடைய தந்தை கடைசி காலத்தில் உடம்பு சரியில்லை இருந்தப்போ பக்கத்துலேருந்து ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டு இவர் தான். அவருடைய அந்த இறப்பு கூட சொல்லியிருந்தார், இது எங்களுடைய எங்களுடைய குடும்ப இது விஷயம், இது யாரும் வந்து கூட்டம் கூடாதீங்க, தயவுசெய்து வேணாம் அப்படின்னு. ஏன்னா விட்டுருந்தா அவ்வளோ ரசிகர் வந்திருப்பாங்க, இது வேணாம், இது ஒரு ஒரு நிகழ்ச்சி, இது எனக்கு நான் அதாவது தீரா துக்கத்தில் இருக்கேன், என் துக்கத்தில் நீங்கள் அங்கேருந்தே பங்கு கொள்ளுங்க வேணான்னு. அந்த தந்தைக்கு தான் ஒரு நன்றியை சொல்கிறாரு. அவருக்கு அவர் எப்படி விருப்பப்பட்டாரோ அப்படி ஒரு வாழ்க்கை, அறமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்க அவருடைய ஆன்மா எனக்கு வந்து அந்த ஆசீர்வாதம் பண்ணும் அப்படின்னு சொன்னது. இதெல்லாம் தாண்டி எனக்காக எங்கள் அம்மா, அரு அவங்க அம்மா சொல்கிறாங்க, எனக்காக எங்கள் அம்மா சில தியாகங்கள் சில விஷயங்கள்லாம் விட்டு கொடுத்தாங்க, பண்ணாங்க, அவங்களுக்கு பெரிய நன்றி. நான் நிறைய பார்த்துருக்கேன் வந்து. ஏன்னா நான் இது சொல்கிறதெல்லாம் தப்பு ஒன்றும் கிடையாது வந்து. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து பயங்கர செயின் ஸ்மோக்கர் அஜித். நான் இன்டர்வியூ பண்ண போகும்போது அவங்க அம்மா தான் காஃபி எடுத்துன்னு வந்து கொண்ட கொடுத்தாங்க, ஒரு கையில் சிகரெட் வச்சுருந்தார். அவங்களுக்கு தெரியாது வந்து. அப்போ நான் கேட்ட கேள்வி வந்து அவருடைய பர்சனல் கேள்வி கேட்டப்போ, இப்போ நான் இந்த சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், வந்தவங்க எங்கள் அம்மா தான், ஆனால் அவங்க என் பர்சனலில் தலையிடல, நான் பாட்டு உட்காந்துட்டு இருக்கேன், இந்த கேள்வியும் என் எனக்குள்ளே பர்சனலாக வரா மாதிரி விஷயம் வேணாம் பிரதர்னாரு. அதுக்கப்புறம் அவர் சிகரெட்டையே விட்டுட்டார் விட்டுட்டார். அதுக்கப்புறம் அவரை தொடர்றதே கிடையாது வந்து. பயங்கரமானது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படி ஒரு தியாக மனப்பான்மை என் தா என் தாய்க்கு உண்டு. ஏன்னா அவங்க தான் ஆசைப்பட்டாங்க, சினிமாவுக்கு வேணால் வேறு பிஸ்னஸ் பண்ணலாம், வேறு ஒரு தொழில், எல்லா அம்மாவுக்கும் உள்ள ஒரு விஷயம் தானே சினிமா, ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு தொழில் வந்து வேணான்னு சொன்னாங்க. இதெல்லாம் மீறி இந்த இருபத்தி ஐந்து வருட வருட காலமாக என்னுடைய மனைவியாக, நல்ல தோழியாக, என்னுடைய இன்னொரு தூணாக, என்னுடைய வெற்றிக்கு பின்புலமாக, நான் எங்கெல்லாம் சோர்ந்து போகிறேனோ அங்கெல்லாம் நீங்கள் கிளம்புங்க, ரைட்டு, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு என்னுடைய தோளுக்கு தோளாக நிற்கிற தோழி ஷாலினிக்கு மிகப்பெரிய நன்றின்னு சொல்லியிருக்கார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அஜித் வந்து தன்னுடைய ஃபேமிலியோடு எங்கே போனாலும் மனைவி எந்த இடத்துல விட்டு கொடுக்காத ஒரு விஷயம். ஒரு கார் ரேஸில் அந்த அந்த கோப்பையை வாங்கிட்டு ஷாலினிக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறார். அங்கேருந்து வந்து தன்னுடைய குழந்தைகளை சொல்கிறார். குழந்தைகள் தான் என்னை வந்து ஹீரோவாக பார்க்குறாங்க, அவங்களுக்கு நான் நிஜமாக அந்த ஹீரோவாக நான் வந்து நிஜத்தில், அதாவது வந்து திரையில் மட்டும் கிடையாது, நிஜத்தில் நான் அவங்களுக்கு ஹீரோவாக நடந்துக்கணும்னா பல நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நான் செஞ்சாகணும். இந்த விருது எனக்கு இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இது மாறி இருக்குது அப்படின்னு. தமிழகத்தில் ஒரு தமிழ் நடிகருக்கு, அதுவும் அஜித்குமாருக்கு இந்த விருது கிடைச்சது, இந்த பத்மபூஷன் விருது கிடைச்சது மிகப்பெரிய சந்தோஷம். அதையெல்லாம் தாண்டி மிக தகுதியான ஒரு என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. இதையெல்லாம் மீறி அவர் பத்ம விபூஷன் இன்னும் ஒரு படி மேலே போய் பாரத ரத்னா கூட வாங்க வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. வாங்குவார். ஒரு நல்ல நடிகரை தாண்டி மிகச்சிறந்த மனிதர் அஜித் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.